கரெக்டாக வந்து கரைஞ்சாடியில் வந்து 8:34க்கு டிக்கெட் எடுத்தேன் நான். இப்போது கள்ளிக்குப்பம் வந்து வரும்போது வந்து டைம் வந்து கரெக்டாக 9:31 கரெக்டாக. இப்போது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகுது. ஆமாம், கரெக்டாக 1.5 மணி நேரம் ஆகுது கரெக்டாக. பஸ்ஸில் வரும்போது பஸ்ஸில் வந்துன்னுக்கிறேன். கரெக்டாக டைம் நோட் பண்ணலாம், எத்தனை மணி நேரம் ஆகுதுன்னு. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகிடுது கரையஞ்சாடியிலேருந்து கள்ளிக்குப்பம் வர்றதுக்கு. ரொம்ப வேக்காடு அதிகமாக இருக்குது, முடியல. சரி, இது கள்ளிக்குப்பமா இது? ஆ சரி, ஆமாம், இறங்கியாச்சு, கள்ளிக்குப்பம் இறங்கியாச்சு. இப்போ வந்து போனோம். ஒரு ஸ்டாப்பிங் முன்னாடியே இறங்கிட்டேன். இப்போ நடந்து போகணும் நான் அவ்வளோ தூரம். சரி, கொஞ்சம் தூரம் தான், நடந்து போயிடலாம். இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான், நடந்து போயிடலாம். பாருங்க, இந்த பஸ்ஸு ரொம்ப காலியாக, ஆளுங்களே இல்லை. ஆனால் அந்த பஸ்ஸில் ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் இன்னொரு விஷயம் போக்குத்துறைக்கு நான் சொல்கிறேன். கரெக்டாக 6:10க்கு நின்று நான் கரையஞ்சாடியில். இங்கே அங்கேருந்து கள்ளிக்குப்பம் போகிற பஸ்ஸு எல்லாம் ஆவடி கள்ளிக்குப்பம் போகிற பஸ்ஸில் ஏறும்போது கேட்குறேன் நான் கண்டக்டர் சார்கிட்ட கேட்குறேன் நான். கள்ளிக்குப்பம் போகிறதுக்கு எனக்கு கையில் காசு இல்லைப்பா, ஸ்கேன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்குறேன். ஸ்கேன் வேலை செய்யலைன்னு தான் சொல்கிறாங்க. 6:10க்கு நின்றுது நான், சரிங்களா? கரெக்டாக 8 கடைசியாக ஒரு பஸ்ஸு வந்துச்சு. அதில் கேட்டேன் நான். காமா கடைசியாக ஏறின பஸ்ஸில் கேட்டு தான் ஏறினேன், சரிங்களா? என் கையில் காசு இல்லை, நான் வந்து ஸ்கேன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, சரி ஏறுப்பா, வேலை செய்து ஏறுன்னு சொன்னாங்க. அவங்கக்கிட்ட ஸ்கேன் பண்ணிட்டு கேட்டேன் நான். அவங்க வந்து சொல்லிட்டாங்க ஓப்பனாக, பா வீடியோலாம் என் மூஞ்சியை பிடிக்காதுன்னு சொல்லிட்டார் அவர். ஏன்னா ஸ்கேனெல்லாம் வேலை செய்தான், ஜனங்க அதிகமாக இருக்கிற நேரத்தில் வந்து ஸ்கேன் வேலை செய்யலைன்னு சொல்கிறாங்களாம். அது பற்றி போக்குத்துறை, நம்ம தமிழ்நாட்டு போக்குத்துறை உன்னிப்பாக இந்த விஷயத்தை கவனிக்கணும்.
நிறைய நேரத்தில் வந்து காற்று அலை தடைப்படுது, அது நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா எப்படி சொல்கிறது, அது நெட்வொர்க் வந்து சரியாக கிடைக்காது, சிக்னல் கிடைக்காது. அந்த அந்த விஷயம் இருக்குது. ஏற்கனவே அந்த விஷயம் இருக்குது. அது எனக்கு தெரியும். ஏன்னா நான் முக்கால்வாசி டவுன் பஸ்லலாம் வந்து ஸ்கேனில் தான் வந்து ஏறுறது. ஸ்கேன் இருந்தால் தான் ஏறுறது. ஏன்னா என் கையில் காசு இல்லை, சுத்தமாக காசு வைக்கிறது இல்லை. ஏன்னா லாக்டவுன் எப்போ வந்து போச்சோ அப்போலேருந்து என்ன மாதிரி ஆளுங்க கையில் வந்து காசு பொதுவாக நிற்கிறது இல்லை. ஏதாவது ஒரு வழி செலவு வந்துடுது. மெடிக்கல் செலவு நிறைய இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. முக்கியமாக வந்து சாப்பாடு பொருட்கள் விலை அளவுக்கு மீறி ஏறி இருக்குது. அது அரசாங்கம் கொஞ்சம் கவனிச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா இருக்கப்பட்டவங்க வாங்கி சாப்பிடலாம், என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள். நீங்கள் தான் சொல்லணும் அதை பற்றி, உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும். எல்லாமே விலை ஏறிச்சு. அங்கே ஒருத்தர் பார், மெடிக்கல் செலவுன்னு சொன்னோன்னா அங்கே ஒருத்தர் இரும்பின்னு வராரு, இரும்பி இரும்பின்னு வராரு. ஆனால் புதுசாக ஒரு இடம் போகும்போது கரெக்டான லொக்கேஷன் வாங்கிக்கிங்க தயவு செய்து, சரிங்களா? இல்லைன்னா இது மாதிரி தான் நடக்கணும். அங்கே இரும்புறாங்க, இங்கே கேட்குது. அண்ணா கள்ளிக்குப்பம்.
ஆ
ஆ இந்த இது வரும். அதுக்கு அப்புறமா ஒரு கள்ளிக்குப்பம் வருமா அது?
ஃபஸ்ட்டு அதுதான் கழுவி.
சரி. ஆ சரி, எல்லாரும் நல்லா பக்ரீத்தை கொண்டாடுங்க. முடிஞ்ச அளவுக்கு யார் பசியாக இருக்கிறாங்களோ, பசியாக யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, சரிங்களா? பசியாக இருக்கிறவங்களுக்கு முதல்ல சாப்பாடு கொடுங்க. ஏன்னா இருக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் போய் சாப்பாடு கொடுத்தா அந்த சாப்பாடு மதிப்பு இல்லை, சாப்பாடோட மதிப்பு இல்லை. அதனால் யார் பசிக்குதோ, யாருக்கு பசிக்குதோ அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, சரிங்களா? அல்லா ஹாஃபிஸ்.